ஏற்கனவே பத்து வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது கட்டி கொடுக்கிறது இது படிப்படியாக அந்தந்த மாவட்டத்தில் உள்ள ஏழை மக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இருக்கும் நிர்வாகிகள் அதை

இது வந்து அவர் கொடுத்தாரா இவங்க செஞ்சாங்களான்றதை நாங்கள் சொல்வோம் தளபதி விலையில்லா வீடு கட்டி செய்ய நாங்க நாங்கள் இது கட்டிக் கொடுத்துருக்குறோம்ன்றது இந்த நேரத்தில் தெரியும் இல்லைங்க இல்லைங்க இறங்கு இறங்க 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 இருங்க தளபதி விலையில்லா விருதக வீடு கட்டி கொடுக்கறோன்றதுன்றது பார்த்தீங்கன்னா நாங்க தளபதி பணம் கொடுக்கறாரா இல்லையான்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா சொல்லு தெரியுமா